எப்பயுமே நாங்கள் ஆட விட்டு அடிப்போம். நாங்களே ஜெயிச்சிருந்தா எங்களுக்கு என்ன அப்புறம் கெத்து? களத்தில் நாங்கள் தான். காய்ஸ் வாங்க, சீக்கிரம் வாங்க. சி டைம் 2.5 நிமிஷம், அதில் 5, அதுலேயே ஒரு 10 நிமிஷம் போயிடுச்சு. இன்னும் ஒரு 15 நிமிஷம் கிடக்கு. சாரி, 20 நிமிஷம் இருக்கு.
ஆ
காய்ஸ் கம் ஃபாஸ்ட். எல்லாம் சாப்பிட போயிட்டீங்களா? டைம் என்ன ஆகுது? 8:45. அடிக்கிற சார காத்து,
கீழ உட்காந்துருந்தாங்க சும்மா அந்த பெட்ரோல் எல்லாரும் உட்காந்துருந்தாங்க.
இன்ஜின் காத்து, ஜன்னல்ல காத்து.
இல்ல இல்ல, பக்கத்துல இந்த சைடு கேட்டு பக்கம் உட்காந்துருந்தாங்க. செருப்பு விடுறதுக்கு.
பட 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 பிஸ்தாய் பட பட.
ஆமா ஆமா, நாங்க விட்டுட்டு நான் ஃப்ரீயா கிராஸ் பண்ணி வரதுக்காக வெயிட் பண்ணியிருந்தேன். அப்ப பார்த்தேன். அப்ப அவங்கள பார்த்தா கேட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள பார்த்து டப்புன்னு ஞாபகம் வரல. அதுக்கப்புறம் அங்கிளை பார்த்தேன்.
காய்ஸ் வர மாட்டீங்களா?
ரொம்ப நாள் ஆச்சுல பார்த்து.
என்னதான் ஆச்சு உங்களை?
பேரு ஞாபகம் இல்ல. ஆமா ஆமா, காட்டுல
புயலே வந்தாலும் பிடிங்கிட்டு போகாதா காய்ஸ்?
டி நகர்ல ஒரு வாட்டி பார்த்தாங்க.
என்ன காய்ஸ், என்ன ஆச்சு? வந்தாதான் பேசுறது, இல்லைன்னா இல்லை. போங்க.
போக கூட ஒரு வாட்டி இல்ல தெரியல. அது தெரியல, பொண்ணு தான் வந்து பையன் கூட
டேய் என்னடா இது, வைராகியமா இருக்காங்க. நைட்ல பார்த்தா தெரியும், லைட்டை பார்த்தா கண்ணு கூசும். இது உனக்கு புரியும், எனக்கு தெரியும். லைட்டா பார்த்தா தெரியும், லைட்டா பார்த்தா கண்ணு கூசும். அது உனக்கு புரியும்னு எனக்கு ரொம்ப நாளா தெரியும். கண்ணு முன்ன வந்த காயம் போகும் எங்க, நீயும் என்னால பாரு கண்மணியே இங்க. காசிக்கு ஒன்றும் இல்லை, பீச்சில் ஒன்றும்.
ஒன்று சொல்ல 17 பேர் இங்க வந்ததுனால சூப்பர் தான் புள்ள. என்னவோ தெரியல, ஒரு பாட்டை அடிச்சு விட்டுன்னு இருக்கேன். அதனால ஒன்றும் எனக்கு இந்த பாட்டு புரியல. வாய்ஸ், இந்த பாட்டு உங்களுக்கு புரியுமா புரியாதா என்னன்னு எனக்கும் தெரியல. 16 பேர் வராங்க, ஏற அதோட சரி ஏறவே மாட்றாங்களே. என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், எது என்ன பண்ணணும், எப்படி வீடியோ போடணும் அதை சொல்லுங்க. ரெண்டு பேர் எதுங்க காய்ஸ். இப்போ பாருங்க, நல்ல வேலை நல்ல வேலை கீழே வந்துச்சு, மண்ணாயிடுச்சு. இங்க பாருங்க குதிரை காட்டுறேன் பாருங்க. நம்ம முன்னாடி ஒரு குதிரை கிட்ட கட்டுறப்பல அந்த பையன். காய்ஸ் 18 தான் வரும், அதுக்கு மேலே வராது போல. காய்ஸ் இதுக்கு பேர் என்ன தெரியுங்களா? ராட்டனம். இங்க பாருங்க, அந்த ராட்டனம் வேற லெவலில் போயிட்டு இருக்கு. தாக்குதே கண் தாக்குதே கண் கூக்குதே கை தாக்குதே. யாரோ கூப்பிடுறாங்க. ஜிக்கு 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 ஜிக்கு. அடடே, அந்த சத்தம் கேட்டதுனால எல்லாம் வெளில போயிட்டாங்க. வேற நம்ம சேனல் புதுசா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சுத்துது சுத்துது எம்பாரு, சுத்துது எம்பாரு. வா வா, ஹாப்பி ஹாப்பி. காய்ஸ் எல்லாம் பயத்துல கத்துறாங்க, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. காய்ஸ் காய்ஸ் ராட்டணும்னா அதான் ராட்டணும். Guys guys full and full பயம்தான், வேற ஒன்றும் இல்லை. பயப்பட. Guys generator off, generator off ஆயிடுச்சு. Wow, very nice. குதிரை. காய்ஸ் காய்ஸ் நுர கிளம்பிருச்சு.
காய்ஸ் ஐபிஎல் மேட்ச் வேற போயிட்டு இருக்கு. சிஎஸ்கே தான் வெற்றி பெறும்னு நான் சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்க? எங்க பாருங்க, ராட்டினம் சுத்துற ஒரு சிஎஸ்கே ஃபேன் நம்பர் பாருங்க. இங்கேயும் சிஎஸ்கே, இங்கேயும் சிஎஸ்கே, எப்பவுமே சிஎஸ்கே தான்.
என்னது?
வாவ்,
அது பத்தியா நான் அப்பயே சொன்னல.
அண்ணா பர்ஃபெக்டா நிறுத்துறாரு.
சுகுணா அப்படியே ஒட்டிப்பியா? சுகுணா, சுகுணா, கேசவ, டேய் நீயும் சுகுணாவும் அல்டிமேட். ஆனா அவன் மூஞ்சி எங்க? அவன் அவன் இல்ல, அவன் இல்ல.
ஏய்
அது
தம்பி நல்லவனே, ஏன்பா காலில் மண்ணு தள்ளிவிட்டான் காய்ஸ். ஒன்றும் இல்லை, நோ ப்ராப்ளம் காய்ஸ். இதான் காய்ஸ் என் ஃபேன்ஸுங்கிறது. போனாலும் வந்துடுவாங்க, டக்கு டக்குன்னு வந்துடுவாங்க பாருங்க. அதுதான் அம்மா காய்ஸ், இந்த குச்சி காலில் குத்திடுச்சு. அம்மா என்னாச்சுன்னு தெரியல. இந்த குச்சி தான். என்னடா இது, என்ன குச்சிடா அது? என்னமோ வித்தியாசமா இருக்கு. நல்ல வேளை இறங்கல, ஒரு இன்ச்சு இறங்கி இருந்தா அவ்வளோதான் காய்ஸ். காய்ஸ் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது. ஏண்டா நைட்ல எவன்டா கண்ணாடி போட்டுட்டு போவாங்கிறீங்களா? அது நைட்டு கிளாஸ் பாய் காய்ஸ், அது நைட்டு கிளாஸ். அதனால இந்த குச்சி தான் என்னன்னு இது ஆபத்து. அதனால இது இருக்க வேண்டிய இடம் இங்கே இல்லை, இங்கே. இது கீழேலாம் தெரியாது. ஏ அடா அம்மா காய்ஸ், இதை உடச்சி தான் போடணும் மாட்டேங்க. இதுக்கப்புறம் இது இனிமே இங்கே தான் இருக்கணும். உள்ள தள்ளியாச்சு காய்ஸ். வா ஜில் காத்து காய்ஸ். என்னது இது? ஏதோ மேலே போகுது, ஆனால் என்ன போகுதுன்னு தெரியல.
காய்ஸ், மேட்ச் பார்க்கணும். கோவப்படாம கோஆப்ரேட் பண்ணுங்க. உங்களிடம் இருந்து விடைபெறுவது ஆக்டர் ராசு. களத்தில் மீண்டும் சந்திப்போம். அடுத்த பிளே ஆஃப்ல வரும். Okay, 2 second wait. Thank you, thank you, thank you, thank you, thank you. வந்துடுறேன், வந்துடுறேன், வந்துடுறேன். ஒன் செகண்ட், ஒரே செகண்ட், ஒரே செகண்ட்.